வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். கல்யாணம் அப்படிங்கிறது தான் ஒரு வாழ்க்கையில, ஒருத்தருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான திருப்பு முனை, டேர்னிங் பாயிண்ட். இந்த ஒருத்தருடைய வாழ்க்கையில குழந்தையா பிறக்கிறோம், அப்புறம் பால்யத்துல இருக்கிறோம், அப்புறம் டீனேஜ் அப்படிங்கிற ஒரு பருவம். அந்த டீனேஜ் பருவத்தை தாண்டி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை அப்படின்ட்டுலாம் போறோம். உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு இருக்கிறோம். அதற்கப்புறம் கல்யாணம்ங்கிறது தான் புருஷ லட்சணம் அப்படின்னு மாறுது. வேலை கிடைச்சிருச்சு, நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கலையே, வேலைக்கு போயிட்டு இருக்காப்புல, நல்லபடியா படிச்சிருக்காப்புல, ஆனா ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலையே அப்படிங்கிற தவிப்பும் ஏக்கமும் துக்கமும் இங்க நிறைய குடும்பங்கள்ல இருக்கு. இதுக்கு காரணம் ஜாதகத்துல கலத்திரஸ்தானம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதை தான் கலத்திர தோஷம் அப்படின்ட்டுலாம் சொல்றோம். திருமணத்துல ஏதோ தோஷம் இருக்கா அப்படின்ட்டுலாம் இருக்கும். இதை தவிர தோஷத்துக்கு தோஷமே பரிகாரம். தோஷம் உள்ள பெண், தோஷம் உள்ள ஆண், இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வகையில இங்க ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு வகையில பார்த்தாக்க ஜோ ஜாதகத்துல தோஷமே இல்லைங்க, ஆனாக்க திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றது ஒரு காரணமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னாக்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். திருமண தோஷம் இல்லாமல் கூட சிலருக்கு திருமண பாக்கியம் கைகூடாமல் இருக்கும். ஏன் கைகூடாம இருக்குன்னா பூர்வ ஜென்மம், முந்தைய ஜென்மத்தினுடைய பாவ புண்ணியங்கள் காரணமாகவும் திருமணம் தள்ளி போகும், அல்லது திருமணம் நடந்துரும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். இப்படியான சிக்கல்கள்லாம் இருக்கு. இதற்காக ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை நான் சொல்றேன், தயவு செய்து அதை செய்வதற்கு பாருங்க. ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கோ அல்லது சிவன் கோவிலுக்கோ போங்க. அங்க இருக்கிற துர்க்கை சந்நிதி கிட்ட போய் நின்னுடுங்க. அந்த துர்க்கை சந்நிதியினுடைய கீழே அந்த அவளுடைய பாதம் இருக்கு இல்லையா, அந்த சந்நிதியினுடைய வாசல் பகுதி, அந்த இடத்துல கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து தெளிங்க. தண்ணியை கையால அப்படியே அந்த தண்ணியை எடுத்து அந்த தண்ணி பட்ட இடத்த அப்படியே மெழுகுங்க. சின்னதா ஒரு கோலம் போடுங்க. ஒரு தண்ணியால தெளிச்சு சுத்தப்படுத்திடுங்க. சின்னதா அங்க ஒரு கோலம் போடுங்க. அந்த கோலம் போட்டுட்டு அந்த இடத்துல யார் காலிலும் படாதபடி அந்த கோலத்தை போடுங்க. யார் காலிலும் படாதபடி அந்த கோலத்தின் மேல ஒரு தீபம் ஏத்துங்க. அந்த ஒரு அகல் விளக்குல ஐந்து தீபங்கள் இருக்கிற மாதிரி ஐந்து திரிகளை கொண்டு தீபம் ஏத்துங்க. அந்த ஐந்து திரிகள்ல மூன்று விதமான எண்ணெய்கள், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூன்று எண்ணெய்களையும் அந்த அகல் தீபத்துல ஏத்தி அதை நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு ஐந்து முகங்கள் கொண்ட திரிய வச்சிருங்க. நீங்க இப்ப அதற்கு தீபம் ஏத்துங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது ஆஹ் நீங்க தீப்பெட்டியால கொளுத்தி ஏத்தலாம், அல்லது நாம ஊதுபத்தி அப்படி கொளுத்தும் போது ஒரு சுடர் வரும் இல்லையா, அந்த சுடரை கொண்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அது இன்னும் ரொம்ப சிறப்பானது. இந்த வழிபாடை நீங்க செய்யும் பொழுது கையில ஒரு எலுமிச்சம்பழமும் கொஞ்சோண்டு வெல்லமும் வச்சுக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சின்னதா அப்படியே நறுக்கி அதை அப்படியே மூன்று பகுதிகளாக பிரிச்சிருங்க. மூன்று பகுதிகளா பிரிச்சிருங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு அப்படின்னு பிரிச்சிருங்க. பிரிச்சு அந்த சாறையும் அந்த சாறை ஒரு ஓரத்துல அப்படியே நசுக்கி அப்படியே பிழிஞ்சிருங்க. அந்த எலுமிச்சை சாறு அங்க இருக்கு, அதுல வெல்லத்தை கலந்துருங்க. அதை கொண்டு பஞ்சபாத்திரத்தை எடுத்துட்டு போனாலும் சரி, இல்ல கையிலேயே தண்ணியை வச்சு தீபாராதனை போல அந்த நெய்வேத்தியத்தை இப்ப செய்யுங்க. அந்த தண்ணியை எடுத்து நெய்வேத்தியம் செய்யுங்க. எதை நீங்கள் கொண்டு போன எலுமிச்சை சாறு, அந்த வெல்லம் அல்லது கொஞ்சோண்டு தேன், இதுதான் அந்த அம்மனுக்கு உங்களுடைய நெய்வேத்தியம். ஒரு ஓரமா அப்படி வச்சு அப்படி பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த தீபம், இப்ப எலுமிச்சையை பிரிச்சுட்டீங்க இல்லையா, அந்த எலுமிச்சையை அப்படியே புரட்டுங்க. அதுலயும் தீபம் ஏத்துங்க. அதையும் யார் காலிலும் பற்றாம, யாருடைய புடவை நுனியும் அங்க பற்றாம ஒரு ஓரமா நின்று வேண்டிக்கங்க. தொடர்ந்து ஏழு வாரங்கள், அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும் அல்லது வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், ராகு காலம்னெல்லாம் இல்லை, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம துர்க்கையை வழிபடலாம். துர்க்கை வழிபட முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மன் கோவிலிலும் கூட, அம்மன் கோவில் வாசல்ல ஒரு சூலாயுதம் இருக்கும்ல, அந்த இடத்துல நின்றுட்டு கூட நீங்க அதை செய்யலாம். அப்படி செய்து ஏழு வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்து வாருங்கள். நாற்பத்தி இரண்டு நாள், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாள், ஐம்பதாவது நாளுக்கு பிறகு அதற்குள்ளாரவே நல்ல செய்தி வந்து சேரும். திருமண பாக்கியம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும். பூர்வ ஜென்ம பாவங்கள் அது எல்லாமே விலகத் தொடங்கிவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால துர்க்கை சந்நிதியிலேயோ அல்லது அம்மன் சந்நிதியிலோ ஒரு அகல் தீபம், அந்த ஒரு அகல் தீபத்துல மூன்று எண்ணெய்கள், நல்லெண்ணெய் கொஞ்சம், விளக்கெண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், ஐந்து திரி கொண்ட தீபம், ஐந்து முகங்கள் தான் அதை தீபமா எரிய விடுங்க, சுடர் விடுங்க. அதை போல தீப்பெட்டியாலையும் கொளுத்தலாம், அல்லது ஒரு ஊதுபத்தியை வைத்துக் கொண்டு ஊதுபத்தியில நம்ம கொளுத்தும் போது ஒரு சுடர் வரும் இல்லையா, அந்த சுடரை கொண்டும் நீங்க தீபம் ஏற்றலாம். எலுமிச்சை, அந்த எலுமிச்சையை பிரித்து சாராக்கி அதற்கு மேல கொஞ்சோண்டு வெல்லத்தை தூவி அல்லது தேனை கலந்து வேண்டிக் கொண்டு நெய்வேத்தியம் படைத்து வேண்டிக் கொண்டு பிராகார வலம் மூன்று முறை பிராகார வலம் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஏழு வாரத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமையும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்துமே இருக்காது. இதை செய்து பாருங்கள். அம்மன் நம் வீடு தேடி வருவாள். நம் வீட்டு மகாலட்சுமியை அவள் அழைத்து வருவாள். நம்ம வீட்டுல ஒரு பிறந்த பெண் வேறு ஒரு வீட்டில் விளக்கேற்றுவதற்கு மகாலட்சுமியாக சந்தோஷமாக அனுப்பி வைப்பாள். நமஸ்காரம்.